வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி. உசிலம்பட்டியிலேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த 20 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கேணி சர்வீஸு போர் சர்வீஸோட தண்ணியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல செழும்பான பகுதிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஏரியா 20 ஏக்கர். இந்த கேட்டு போட்டிருக்குங்களே, இந்த கேட்டு தோட்டம்தான் 20 ஏக்கரு. அந்த ரூமு, அது பக்கத்தில் கிணறு சர்வீஸோட இந்த ரூம் எல்லாம் சேர்ந்து 20 ஏக்கருங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக 1000 அடிக்கு மேலே தாங்க இருக்கும். ரோடு பேஸில் தான் லேண்டே அதிகமாக இருக்குது. இந்த ரோடு பேஸில் இருக்கிற எல்லாமேவும் விற்பனைக்கு வருதுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லீஸுக்கு விட்டுருக்குறாங்க. லீஸுக்கு இருக்கிறவங்க வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தோட்டம், இந்த தென்னை மரம் எல்லாமே அந்த 20 ஏக்கருக்குள்ளே தாங்க வருது. அந்த வீட்டில் தங்கியிருக்கிறவங்க எல்லாமேவும் லீஸுக்கு எடுத்துருக்கிறவங்க. இது லாஸ்ட்டாக வந்து நெல் வந்து அறுவடை பண்ணி எடுத்துருக்குறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தண்ணி வளம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அருமையான விவசாய நிலம், நல்லா நீர் வளம் செல்வ செழிப்பாக இருக்கிற பகுதியில் தாங்க இந்த 20 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மண் பூமி. இந்த சோளத்தட்டை மட்டும் வேற ஒருத்தருடைய பங்கு வந்துடுங்க. அந்த சோளத்தட்டிலேருந்து அப்படியே மேற்கு முன்ன இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற பங்கு எல்லாமேவும் விற்பனைக்கு தாங்க வருது. அது 20 ஏக்கரோட சேர்ந்தது. தார் ரோடு பேஸில் ரொம்ப அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல நீர் வளம் செல்வ செழிப்பாக இருக்கிற பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் வந்து ஃபைனலாக 20 லட்சம் சொல்கிறாங்க. அது ஃபைனல் அப்படின்னு சொன்னாங்க. ரேட்டு வந்து நம்ம போய் சிட்டிங் உட்காந்து பேசணும் அப்படின்னா கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு தோட்டம் பிடிச்சிக்கிருச்சு அப்படின்னா டைரெக்டாக கொண்டு வாங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு வாங்க, நம்ம சிட்டிங் உட்காந்து பேசிக்கிடுவோம். கிரையம் உடன் கிரையமாக இருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம். இல்லை 3 மாதம் 6 மாதம் டைம் எடுத்து கிரையம் முடிப்பாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசிக்கிடுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தார் ரோடு பேஸில் அதிகமாக இருக்குங்க. விவசாயத்துக்கு, ஃபார்ம் லேண்டுக்கு, மாட்டு பண்ணை வைக்க, ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப அருமையான இடங்க. ஏன்னா தண்ணி பஞ்சம் வராது.
ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த தோட்டத்தை வாங்கணும் அப்படின்னா ஒரு 2 ஃபேமிலி, ஒரு 3 ஃபேமிலி அந்த மாதிரி வச்சு ஒரு 40 மாடுகளை வச்சு நம்ம வந்து மாட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னா ரொம்ப அருமையான இடம். 20 ஏக்கர் அப்படின்ற போது 40 மாடுகளை வச்சு தாராளமாக மாட்டு பண்ணை வச்சு 3 குடும்பம் வச்சு நல்லா ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம், வருமானம் பார்க்கலாம். நீர்வளம் நல்லா செல்வ செழிப்பாக இருக்கிற பகுதியில் தாங்க இந்த 20 ஏக்கர் பூமி வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஊருக்கு பக்கத்தில், ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு, அந்த ஊர் வரைக்கும் பஸ் வருங்க. அந்த பஸ் ரூட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் வந்துருக்கு. சுற்றுக்கு சுற்றுக்கு ஃபுல்லாகவே விவசாய நிலம் தாங்க. பக்கத்தில் வந்து தொழில் பேட்டையோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அருமையான பூமி ஃபார்ம் லேண்டுக்கு வந்திருக்குங்க. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.